வார்த்தையை உங்களுக்குள்ள நிலைத்திருக்காம மற்ற காரியங்களில் நீங்கள் நிலைத்திருந்தீர்களானால், பாவத்திற்குள்ள, தீமைக்குள்ள, சண்டைக்குள்ள, கசப்புக்குள்ள, எரிச்சலுக்குள்ள, உலகத்திற்குள்ள, இன்னும் பாரம்பரியத்திற்குள்ள, இன்னும் விக்கிரக ஆராதனைக்குள்ள. என் மச்சான் கல்யாணம், அதனால நான் போய் அங்க என்ன பண்ணணும், செய்யலைன்னா என்ன என்ன பண்ணிடுவாங்க, என்னை ஒரு மாதிரி நினைச்சிருவாங்க. என் மாமனாருக்கு நான் இந்த மாதிரி போகணும், அவர் இறந்து போயிட்டாரு, நான் போய் முன்னாடி நின்று என்ன பண்ணணும், செய்யணும். செய்யலைன்னா என்னை ஒரு மாதிரி என்ன பண்ணிடுவாங்க, நினைச்சிருவாங்க. நினைச்சு என்ன பண்ண போறாங்க, நினைச்சு என்ன பண்ண போறாங்கன்னு கேட்கிறேன். யாருக்காகவும் கர்த்தருடைய வார்த்தையை மீறக்கூடாது. ஆமென். அன்பு மகளே, மகனே, சகோதரா, ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறதற்கு பிரியமா இருக்கிறார். உங்களை உயர்த்துவதற்கு அவர் பிரியமா இருக்கிறார். உங்களை இன்னும் பெருக பண்ணணுங்கிற.